தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே செய்திடாத, செய்ய யோசிக்காத ஒரு விடயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் செய்யவிருக்கிறார். நாளை மறுநாள் திருச்செந்தூர் அருகாமையில் அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கல் இறக்கும் போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்களே ஏறுறாங்க. அண்ணன் சீமான் அவர்களே ஏறி கல் இறக்கும் போராட்டத்தை செய்ய இருக்கிறார். இது ஒரு நமக்கு ஒரு அரசியலை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு வியப்பாக இருக்கும். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் செய்ய மாட்டாங்க. எதுக்கு ஏதோ சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஊற்றுங்க, குடிச்சிட்டு பதனியா சீனி போட்டிங்களா அப்படின்னு கேட்டு வருவாங்களே தவிர பனைமரம் ஏறி கல் இருக்கும் அளவிற்கு யாரும் செய்ய மாட்டாங்களே. அதுவும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவர் அவர் ஏன் இவ்வளவு மெனக்கட்டு இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு பல கேள்விகள் பல மக்கள் மத்தியில் வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
உங்களால முடியாதுங்க, இப்பெல்லாம் பயிற்சி இல்லைங்கன்னு 2 நாள் வந்து பயிற்சி எடுத்தாவது ஏறிடுறதுன்னு முடிவு எடுத்துட்டேன். அடுத்து உறுதியா பணம் இறங்கி செய்யறது. இதுல ஒன்றும் இழிவில்லை. எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. பனை ஏறுதல் என்பது நம்முடைய பரம்பரை பண்பாடு, நம்முடைய தொன்று தொட்ட வேளாண்மையின் ஒரு வடிவம். அதனால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், நீங்க பருகிறதுன்னு ஆயிட்டா என் பிள்ளைகள்லாம் என்ன கேட்குறாங்க, அண்ணே கேரளாவில் போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான். பண்றேன் பண்றேன் இரு. எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாளை திருச்செந்தூரில் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி போராட்டம் நடக்க இருந்துச்சு. Naam tamilar katchi சார்பாகவும் தெய்வத்தமிழர் பேரவை சார்பாகவும். அந்த போராட்டத்திற்கு தடை விதித்தது காவல்துறை. கேட்டால் மேலிடத்து அழுத்தம், கேட்டால் நீங்கள் 3000 பேருக்கு மேலே கூடிடுவீங்க அப்படி இப்படி சொல்லி ஒரு கம்பி கட்டுற கதைகளை சொல்லி போராட்டத்திற்கு தடையை விதித்தார்கள். கடுமையான நாம் தமிழ் கட்சியுடைய எதிர்பரப்புரைக்கு பிறகாக எதிர் தாக்குதல்லாம் எப்படி சண்டை போடுறது கிடையாதுங்க. இந்த விடயத்தை வைத்துக்கொண்டு Naam tamilar katchi கடுமையாக சமூக வலைதளத்தில் எதிர்ப்பை கொடுக்கிறது. நேரடியாகவும் எதிர்ப்பை அரசியல் ரீதியாகவும் அதிகார வட்டத்திலும் சரி, புகார் மூலமாக இது தொடர்ச்சியாக மனு மூலமாக அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது Naam tamilar katchi. இதனுடைய ஒரு பயனாக மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது காவல்துறை. இப்போ நம்ம என்ன கேள்வினா, முதல்லயே வாய்மொழியாக சொன்னீங்க நடத்திக்கலான்னு, திருப்பி தடை எதுக்கு போட்டீங்க? அப்புறம் இப்போ திருப்பி எப்படி கொடுக்குறீங்க? அப்போது காவல்துறை நினைத்தால் அனுமதி கொடுக்க முடியும், ஆனால் நினைக்கணும் அவங்க. அப்போ இவ்வளோ அழுத்தங்களை கொடுத்தது பிறகாக தான் தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தில் எல்லாம் பேசுகிறாங்க, ட்ரெண்டிங் ஆகுது. திமுக அரசிற்கு இதன் மூலமாக பின்னடைவுகள் ஏற்படும். நாளைக்கு சீமான் என்ன செய்வார், பெரிய படையோட திருச்செந்தூருக்கு வருவாப்புல. நாளைக்கு சீமானை கைது பண்ணிங்கன்னா ஏன் கைது பண்ணீங்கன்னு ஒரு கேள்வியாக எழும். சோசியல் மீடியா முழுவதும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முழுவதுமே சீமானுடைய பேச்சாக தான் இருக்கும். சீமானை கைது செஞ்சுட்டாங்க, சீமானை கைது செஞ்சுட்டாங்க. ஏன்னா தடை மீறி போராட்டங்கிற போது கட்டாயமாக நான் சீமான் அவர்களை கைது செய்வார்கள். கைது செய்யும் போது அது பேசப்படும் பொருளாக மாறும். அப்போ எதுக்கு பேசப்படும் பொருளாக மாறுச்சுன்னா அது மக்கள் மத்தியில் எப்படி போய் நிற்கும்? சீமான் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாரு, அது உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி தான் போராட்டம் பண்ணாரு. இதற்குத்தான் திமுக அரசு கைது பண்றது அப்படின்னு சொல்லி ஃபிளாஷ் நியூஸாக மாறும். இது பேசப்படும் பொருளாக மாறுச்சுன்னா திமுகவுக்கு தான் கெட்ட பேர், மக்கள் மத்தியில் ஒரு கேவலமான ஒரு பேர் உருவாயிரும்.
மக்களே காரி துப்பும் அளவிற்கு திமுகவுடைய அந்த பிம்பம்ங்கிறது உடைபடும். அதனால் நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க பேசாமல் நடத்த விட்டுருவோம், எதுக்கு தடையை போட்டு பெருசாக நம்ம கொண்டு போய் சேர்க்க. நடத்தினா கூட யூடியூப் சேனல் தான் லைவ் போடுவாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாட்டெல்லாம் அப்படி அப்படியே டீல் பேசி அவங்கள அமைக்கிடலாம். அதனால் சீமானை கூட்டம் மட்டும் பேச விடுவோம், மற்றபடி பெருசாக கொண்டு போயிடக்கூடாது, கைது பண்ணோம்னா பெரிய இஷ்யூ ஆயிருன்றக்காண்டி புரிந்து கொண்ட இவர்கள் மீண்டும் அனுமதி கொடுத்து விட்டார்கள். இப்படி பார்த்தாலும் நமக்கு வெற்றி தாங்க, அதில் மகிழ்ச்சி. அனைவரும் நாளை திருச்செந்தூரில் சந்திப்போம். அடுத்தபடியாக நாளை மறுநாள் அதே திருச்செந்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய பனங்காடு இருக்கக்கூடிய சில பகுதிகளில் அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக சென்று கல் இறக்கும் போராட்டத்தை முன்னெடுக்க இருக்காங்க. இப்போ என்னன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே மரத்தில் ஏறி கல் இறக்கக்கூடிய வேலையை செய்ய மாட்டாங்க. ஏன்னா மரத்தில் ஏறுறது சாதாரண விஷயம் கிடையாது. முதல்ல இந்த போராட்டத்தை அறிவிக்க மாட்டாங்க அவங்க. இந்த மாதிரி இந்த கல் விஷயத்தில் வந்து நிற்பதுங்கிறதே அரிதினும் அரிது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதனி குடிச்சிட்டு கல் பதனி இனிக்குதே, இனி சக்கரை போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் அவருக்கு இந்த கல் பதநீர் பற்றியான புரிதலே இருக்குது. உங்களுக்கு பல அமைச்சர்களுக்கு கல்லுனா என்ன பதனினா என்னங்கிறதே தெரியாது. சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க மரத்துலேருந்து பதனியாக வந்துடும், அதில் சுண்ணாம்பா போட்டால் கல்லாக மாறுது, அப்போ தான் போதைப் பொருள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவங்களுக்கு தெரியவில்லைங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க முடிகிறது. மரத்திலிருந்து நேரடியாக வரக்கூடியதான், எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் வரக்கூடியதான் கல், பனம்பால். அதில் சுண்ணாம்பா போட்டால் அது அப்படியே பதனியாக மாறிடுது. இவ்வளோதான் விஷயம். இதுவே உங்களுக்கு போலவே தெரியல. அப்போது நம்முடைய வாழ்வியலே உங்களுக்கு தெரியலனா நமக்காக எந்த இடத்துல பேசுவாங்க? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனால் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறுறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஆனால் சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு மெனக்கட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அண்ணனுக்கு வந்து 58 வயசாயிருச்சு. அவர் கடுமையாக உழைக்கிறாங்க அண்ணன். தமிழ்நாடு முழுவதும் எப்போ பார்த்தாலும் பரப்புற பிரச்சாரங்கள், மேடைகள் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளவு எனக்கு தினமாக அண்ணன் சாப்பிடாருன்னா கூட தெரியல, எப்போ பார்த்தாலும் பேசிட்டு இருக்காரு, எங்கேயாவது போயிட்டு இருக்காரு, வந்துட்டு இருக்காரு, கட்டமைப்பு அப்படி இப்படின்னு கடுமையாக உழைச்சிட்டே இருக்காங்க அண்ணன். இதில் மரத்தில் ஏறக்கூடிய வேலை அப்படிங்கிற போது நமக்கு எப்படி எனக்கு என்னை பர்சனலாக சொல்கிறேன் நான், அண்ணன் தன்னுடைய உடலை வருத்திக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் இந்த பணம் ஏறக்கூடிய போராட்டத்தை அறிவித்தது பிறகாக அவர் எந்த அளவுக்கு இறங்கி நிற்கிறாருங்கிறத பாருங்க. சும்மா ஒப்புக்கு பேசிட்டு போல அவர், நானே ஏறுறேன், தடை போட்டு வச்சிருக்கீல, பணமரம் ஏறக்கூடாதுங்கிறீல, பணங்கள் ஏறக்கூடாதுங்கிறீல, நான் ஏறுறேன் தடுத்துப்பாரு அப்படிங்கிறதான் சொல்றாரு அவர். என்னுடைய உறவுகள், என்னுடைய சொந்தங்கள், தமிழ் சொந்தங்கள் பணமரம் ஏறும்போதோ கல் இருக்கும்போதோ நீ கைது பண்ணுற, ஃபைனை போடுற, அங்கே இருக்கிற முட்டிப்பானையெல்லாம் உடச்சி விட்ற, நான் ஏறுறேன் உடச்சு பாரு, என்ன நான் ஏறுறேன் என்னை தடுத்துப்பாரு, இதை தான் நான் சீமான் அவர்கள் சொல்கிறாரு. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நான் நிற்கிறேன் களத்தில், என்னைய நீ தடுத்து பாரு பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்றாரு. உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மக்களுக்காக போராட்ட களத்தில் நிற்கிறாரு, தன்னை வருத்தி கொண்டு எவ்வளோக்கு எவ்வளோ களமாடுறாருங்கிறத உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அங்கே கல்லை வந்து போதைப் பொருளாகவே இவங்க காட்டி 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 வச்சிருக்காங்க. இப்போ நான் நினைக்கிறேன், கல் போதைப் பொருள் என்றால் கிக்கு, கல்லில் கிக்கு இருக்காங்கன்னா இருக்கு, லைட்டாக இருக்குது, கொஞ்சம் இருக்கும்.
ஆனால் கல் போதைப் பொருள், அதனால அதை தடை செஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னு இவங்க சொன்னால், கல் சொல்லப்போனால் உணவுப் பொருள் தான் அது. நீங்கள் ஒரு ஒரு பொருளை ஒரு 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 விஷயத்தை தொடர்ச்சியாக உட்கொண்டு உட்கொண்டு உங்களால் வாழ முடியும்னா அதான் உணவுப் பொருள். இப்போ நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு வாழலாம், அது குறிப்பிட்ட நாள் வரைக்கும். நீங்கள் வந்து அதே போல் வெறும் டீயவோ காஃபியோ மட்டும் குடிச்சவங்களால வாழவே முடியாது. அது கொஞ்ச நாள் ஒரு நாள் இருந்தாலே உங்களுக்கு மாதிரி ஆயிரும். ஆனால் கல் அப்படி கிடையாது. 3 நேரமும் கல்லை மட்டுமே குடித்து சாப்பிடாமலே உங்களால் வாழ முடியும். ஏன்னா அது உணவுப் பொருளுங்க. இருந்திருக்கேன் நான், அதனால் சொல்கிறேன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை இவர்கள் தடை செய்து வச்சிருப்பது எப்படி பார்க்குறது? இப்போ நீங்கள் மதுக்கடையில் விற்கக்கூடிய, அரசு கடையில் விற்கக்கூடிய அந்த மதுபானங்கள் போதை இல்லையா? இப்போ அது உங்களுக்கு போதையாக தெரியல, கல் தான் உங்களுக்கு போதையாக தெரியுதா? ஒரு கேள்வி இருக்குல்ல உறவுகளை பாருங்கள். இது நம்ம மீது தொடுக்கப்படக்கூடிய ஒரு போர் தான், நம்முடைய பண்பாட்டு போர் என்று கூட சொல்லலாம். Naam tamilar katchi சார்பாக முன்னெடுக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் பங்கெடுத்து பனைமரம் ஏறக்கூடிய வேலையை செய்கிறாங்க. என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த அளவுக்கு உடம்பை வருத்தி செய்ய வேணாம் தான். ஆனால் அண்ணன் அந்த மாதிரி விட்டுட்டு போகிறதா இல்லை, நானே ஏறண்டா பாப்பண்டா அப்படின்ற அளவுக்கு நிற்கிறாப்புல அண்ணன். நிச்சயமாக இந்த போராட்டம்ங்கிறது மாபெரும் அளவிற்கு வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் எதுக்கு ஏறுறாங்கன்னா, சீமான் மரத்தில் ஏறுகிறார் என்றால் இங்கே ஒரு பெரிய ஊடக வெளிச்சம் அண்ணன் சீமான் பின்னாலே திரும்புது. அப்போ எதனால் ஏறுறாரு, ஏன் ஏறுறாரு, சீமான் சொல்றது என்ன அப்படிங்கிறத ஒரு செவி கொடுத்து கேட்கக்கூடிய இடத்துக்கு அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வரும். அதனால தான் இவ்வளோ மினக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. கல் சார்ந்த ஒரு புரிதலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணுன்றக்காக தான் நான் சீமான் அவர்கள் இவ்வளோ மெனக்கிறாரு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேங்க. இதனை எப்படி பார்க்குறீங்க? என்றைக்கும் நான் சீமானோடு இந்த விடயத்தில் நாம் கைகோர்த்து நிற்போம். வாருங்கள் உறவுகளே, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.